வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நேற்று வெள்ளிக்கிழமை வந்து எடுத்த வீடியோ தாங்க. நேற்று என்ன சமையல் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன். பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டு சாம்பாருக்காக பருப்பு வேக வச்சுருக்கேன். பக்கத்துலேயே வந்து சாதமும் வைக்கிறதுக்காக அரிசி கழுவி வச்சாச்சு. இது வந்து டீ போடுறதுக்காக பால் வந்து கொதிச்சிட்ருக்கு. இண்டக்ஷன் ஸ்டவ்வில் எப்போவுமே டீ போடுறதுக்கு பால் வந்து அதில் வச்சுருவேன். ரசம் வச்சிடலாம். ரசம் வைக்கிறதுக்கு இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். இப்போ மிளகு ஜீரகம் பவுடர் சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகம் ஒரு காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டு மிக்சியில் எப்போவுமே அரைச்சி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கேன். ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் அரைச்சி எப்பவும் எடுத்து வச்சுக்குவேன். ரசம் வைக்கும்போது ஈஸியாக வச்சிடலாம் அப்படின்றதுக்காக. இப்போ மிளகு ஜீரக பொடி போட்டாச்சு. அடுத்தது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். இது வந்து சாம்பாருக்காக புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தக்காளி சேர்த்தலாம். ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா முழுசாக வந்து ஃபுல்லாக கட் பண்ணி பார்த்துருங்க. தக்காளி எப்போவுமே புழு ஏதாவது இருக்கும் இல்லைங்களா, அதனால் நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது கொஞ்சமாக புளியும் சேர்த்தலாம். புளி நான் அப்படியே அதில் போட்டுருவேன். கரைச்சி புளி தனியாக சேர்க்க மாட்டேன். புளி கொஞ்சமாகவும் சேர்த்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி கொத்தமல்லியும் அதிலே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ கருவேப்பிலையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து பிசைஞ்சு தக்காளியெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு நம்ம தாளிக்கும் போது எடுத்து தாளிச்சிடலாம். இப்போ இதில் வந்து பூண்டு கொஞ்சமாக நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தோலோடு அப்படியே சும்மா நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் அந்த புளியோடு சேர்த்து எல்லாம் நல்லா ஊறி வரட்டும். அதுக்குள்ளே சாம்பார் வச்சு முடிச்சுட்டு அடுத்தது வந்து ரசம் தாளிச்சிருவேன். இப்போ சாம்பார் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாடிச்சு கடுகு, உளுந்து, வெந்தயம், ஜீரகம் எப்பவும் போல் தாளிக்கிறது தான், அதை சேர்த்துட்டேன். கொஞ்சமாக வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார் தான் வந்து பண்ண போகிறேன். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினாவே போதும். அதுக்கப்புறம் நம்ம காயை சேர்த்து காயோடய சேர்த்து கொஞ்சம் நேரம் வதங்கும் இல்லைங்களா, அதனால் ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்குவோம். இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். கத்திரிக்காய் ஓரளவுக்கு இதிலே நல்லா வதங்கட்டும். அதனால தான் வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினா போதும்னு சொன்னேன். நம்ம காய் சேர்த்ததுக்கப்புறம் அது கூடவே சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கும் இல்லைங்களா, அதனால் ஒரு பாதி அளவுக்கு வெங்காயம் வதங்கினதும் நம்ம காயை சேர்த்து வதக்கும் போது வெங்காயமும் நல்லா வதங்கிடும். இப்போ கத்திரிக்காயும் நல்லா வதங்கிடுச்சு. பருப்பு பாருங்கள் திறந்து வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக மத்து வச்சு கடைஞ்சிட்டேன். கடைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு. நம்ம காய் வதக்கி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது அதை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் மற்றது எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு இல்லைங்களா, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க வச்சுருவோம். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப கடகடன்னு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சிங்க. ஒரு ஆறரை ஆகிடுச்சு இன்றைக்கி சமையலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே காலையில். அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்ய வேண்டியதாகிடுச்சு இன்றைக்கி. சரி, இதில் எல்லாமே சேர்த்தாச்சு இல்லைங்களா, அவ்வளோதான். இது கொதிச்சு வரட்டும். அப்புறம் புளி சேர்த்துட்டு கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ அடுத்தது வந்து இந்த பக்கம் சாதமும் வெந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ வந்து ரசம் தாளிச்சிக்கலாம். அதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு இது கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே சேர்த்து பெருங்காயம் சேர்க்கும்போது நல்லா ரசம் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் இப்போவே கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் லைட்டாக கலந்துட்டு நம்ம ரசம் வந்து எல்லாம் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, தண்ணி வந்து நல்லா கரைச்சி வச்சாச்சு. தக்காளி எல்லாம் நல்லா பிசைஞ்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியும் வந்து இப்போ இதில் சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, ரசமும் ரெடி ஆயிரும். இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். சாம்பார் பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து புளியும் ஊற்றிட்டேன். புளியும் ஊற்றியாச்சு. சாம்பார் கொதிச்சு ரெடி ஆனதும் ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியலும் பண்ணிட்டேங்க. இதுவும் முடிச்சாச்சு. சாம்பார் பண்ணியிருக்கேன். அதாவது கத்திரிக்காய் சாம்பார், ரசம், வெண்டைக்காய் பொரியல். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லஞ்சு. சாதமும் இருக்குது, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ரசம் வந்து இதில் ஊற்றி வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா குக்கரில் அப்படியே சாம்பார் இருக்குது. இதெல்லாம் லஞ்ச் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து ஹஸ்பண்டுக்கு பையனுக்கு எல்லாத்துக்கும் வச்சுட்டு மீதி இருக்கிறத பொறுத்து அதுக்கேற்ற பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இது வந்து பையனுக்கு வந்து லஞ்ச் வந்து எடுத்து வச்சிட்டேன். அவன் வந்து சாம்பார் எடுத்துகிட்டு போகல, அவன் லெமன் ரைஸ் கேட்டான். அதனால் அவனுக்கு வந்து லெமன் தாளித்து லெமன் ரைஸும் வெண்டைக்காய் பொரியலும் கொடுத்துட்டேன். அவ்வளோதான். மீந்தது எல்லாத்தையுமே பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. ரசம் சாம்பார் எல்லாத்தையுமே வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். இது வந்து அவன் வந்து சாம்பார் வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும் தான் எடுத்துகிட்டு போவான். நான் வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக சாம்பார் வைப்பேன். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சாம்பார் வைப்பேன். அவன் வந்து ஒரு நாள் தான் எடுத்துகிட்டு போவான். மற்ற நாள் அவன் ஏதாவது வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி ஏதாவது கொண்டு போயிடுவான். அதனால் அவனுக்கு வந்து லெமன் ரைஸும் வெண்டைக்காய் பொரியலும் பண்ணிட்டேன். இது ரெண்டு பேருக்கும் ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கும் வெண்டைக்காய் பொரியல் வச்சது போக மீதி இருக்கிறது இந்த கொஞ்சோண்டு தான். இது வந்து நான் சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் சாம்பாரில் இருக்க காயெல்லாம் யார் சாப்பிட்றது, கத்திரிக்காய் அதெல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் முத முதல்ல பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.